வணக்கம் மக்களே. இன்றைய சூழலில் ஒவ்வொரு நடுத்தர வர்க்கத்து மனிதன் அல்லது உயர் நடுத்தர வர்க்கம் என்று சொல்லப்படக்கூடிய அப்பர் மிடில் கிளாஸ் மக்களுடைய கனவு அல்லது அவங்களுடைய ஒரு இலக்கு, டார்கெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொந்த வீடு, ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, சொந்தமாக ஒரு காரு, கொஞ்சம் பேங்க் பேலன்ஸ், இப்படி செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைப்பாங்க. உண்மையிலே இது சாத்தியமா, இதை அடைய முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போதைய சூழ்நிலையில் அது வந்து ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்குது. ஏனென்றால் மிகப்பெரிய அளவில் உலக பொருளாதார மந்த நிலை நடக்கு, மிகப்பெரிய அளவில் வேலை இழப்புகள் வந்து நடந்து கொண்டிருக்கு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் கார் வாங்குவது நம்ம உண்மையில வண்டி வாங்கி ஓட்ட போகிறோமா, இல்லைன்னா நம்ம அரசாங்கத்துக்கு வரி கட்ட போகிறோமா? ஏனென்றால் ஒவ்வொரு காருக்கும் விதிக்கப்படக்கூடிய அந்த ஜிஎஸ்டி வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருக்குது. ஏனென்றால் நம்ம காருக்கு டேக்ஸ் வேறு கட்டுறோம், ஜிஎஸ்டி வேறு ஒரு பக்கம் கட்டுறோம், அது பக்கம் ரோட் டேக்ஸ் கட்டுறோம், அதுக்கப்புறம் டோல் டேக்ஸ், சுங்க வரி, சாலை வரிக்கு சுங்க வரி வேறு கட்டுறோம், ப்ளஸ் வருஷா வருஷம் இன்சூரன்ஸ் வேறு கட்டுறோம், ஸ்பேர் பார்ட்ஸ் மாற்றணும், மெயின்டெனன்ஸு, பெட்ரோல், டீசல். ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே நமக்கு கார் வாங்கி ஓட்டுவதுங்கிறது ஒரு லாபகரமான விஷயமா? ஏனென்றால் தற்போது ஒரு மஹேந்திரா காருக்கு அரசாங்கம் விதிக்கக்கூடிய வரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு சதவீதம் வந்து வரி விதிச்சிருக்காங்க. அதாவது Mahindra X U V seven hundred middle variant ஒரு வாகனத்திற்கு பதினைஞ்சு லட்சம் ரூபாய், ஏறக்குறைய பதினாறு லட்சம் ரூபாய் மதிப்புடைய அந்த வாகனத்திற்கு அரசாங்கம் விதிக்கக்கூடிய வரி ஜிஎஸ்டி மற்றும் செஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு லட்சம் ரூபாய் வருது. அதாவது ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் காருக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு புள்ளி ஒன்பது ஏழு சதவீதம், ஏறக்குறைய நாற்பத்தொன்பது சதவீதம், ஐம்பது பர்சன்ட்னு வச்சுக்கோங்களேன், ஐம்பது சதவீதம் வரி விதிக்கு அப்படின்னா உண்மையிலே இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? என்னால் இதை ஜீரணிக்க முடியல. ஏனென்றால் நம்ம கார் எப்படி வாங்குறோம், ஒவ்வொருத்தருமே கார் வந்து ஒரு பத்து பர்சன்ட் டவுன் பேமெண்ட் கட்டி, ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் டவுன் பேமெண்ட் கட்டி பேலன்ஸு இஎம்ஐல தான் வாங்குறோம். ஸோ அப்படி இருக்கும்போது வாங்கக்கூடிய மக்கள் அந்த வரியையுமே இஎம்ஐயில் செலுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை, அதாவது அரசாங்கத்திற்கு செலுத்தக்கூடிய அந்த ஜிஎஸ்டியுமே நம்முடைய மக்கள் வந்து கடனில் வாங்கி அதற்குமே வட்டியை கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ உண்மையிலே ஏன் இந்த ஒரு நிலை, ஏன் இந்த அளவுக்கு வரி விதிக்கப்படுகிறது, அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சமீபத்தில் சமூக வலைதளத்தில் ஒரு முக்கியமான ஒரு முன்னணி பிரபலத்துடைய பதிவை பார்த்தேன். அதாவது நம்ம கார் வாங்குறது ஓட்டுறதுக்காக வரி வாங்குறோமா, அதாவது என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்காக வாங்குறோமா, இல்லைன்னா அரசாங்கத்துக்கு வரி விதிக்கிறதுக்காக அந்த வரியை கட்டுறதுக்காக நம்ம வந்து காரை வாங்குறோமா அப்படின்னு அந்த முன்னணி சமூக பிரபலம், அந்த சோசியல் மீடியா பிரபலம் வந்து அவர் கேட்டிருந்தார். உண்மையிலே எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி, எனக்கு வந்து ஆட்டோமொபைல் துறையில் ஒரு இருபத்தி ரெண்டு வருடம் அனுபவம், அதுவும் முன்னணி கார் தயாரிப்பு நிறுவனங்களில் அந்த டீலர்களை ஹேண்டில் பண்ணியிருக்கேன், ஏரியா மேனேஜர், ஸ்டேட் மேனேஜர் லெவலில் அந்த டீலர்ஷிப் ஹேண்டில் பண்ணியிருக்கேன். ஸோ சமீபத்தில் ஒரு மஹேந்திரா எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரடுக்கு உண்டான ஒரு இன்வாய்ஸ். இந்த இன்வாய்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் நான் இந்த இன்வாய்ஸை ஷேர் பண்ணுறேன். டீலர் நேம் மற்றும் இன்ஜின் நம்பர், சேசிஸ் நம்பர் எல்லாம் நான் ஹைட் பண்ணி தான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா அதை காட்டினா அவங்களுக்கு வந்து சில பல பிரச்சனைகள் வரும். ஸோ ஒரு Mahindra X U V seven hundred car வந்து இப்போ மக்கள் மத்தியில் பிரசித்தி பெற்று வருது. மிகவும் ஒரு முன்னணி வாகனம். அதாவது நம்மளுடைய இந்த வீடியோவுடைய நோக்கம் என்னென்னா, எந்த ஒரு பிராண்டுடைய இமேஜை கெடுக்கணும், அவங்களுடைய விற்பனையை கெடுக்கணும் அப்படிங்கிறது எந்த வித நோக்கமே நமக்கு கிடையாது. அதாவது மக்கள் என்ன மாதிரி இந்த வரி விதிப்புக்கு உள்ளாகிறாங்க, அதாவது முன்னணி பொருளாதார ஆலோசகர் மற்றும் பங்குச்சந்தை நிபுணர் பி ஆர் சுந்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா ஒரு டேக்ஸ் டெரரிசம் நாடு அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பதிவு வந்து கொடுத்துருக்காரு. அதாவது அதிக வரி விதிக்கக்கூடிய நாடு அப்படிங்கிறத சொல்றாரு. அவர் வந்து டேக்ஸ் டெரரிசம் அப்படிங்கிறத கூட வார்த்தையை போட்டி போய் நின்றார். பட் நான் அந்த மாதிரி விஷயத்துக்குள்ளே போக விரும்பலை. அதிக வரி விதிக்கக்கூடிய நாடு அப்படின்னு சொல்லியிருந்தார். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அதை ஏற்றுக்கொள்றக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. உண்மையிலே அதிக வரி தான் அரசாங்கம் விதிக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார் தற்போது வந்து ஒவ்வொரு இளைஞர்களுடைய ஒரு ஒரு கனவு பொருளாக வருது. எல்லாருமே வீட்டுக்கு ஒரு கார் வேணும், ஒரு சொந்த வீடு, அந்த புது வீட்டு முன்னாடி ஒரு கார் நிற்கணுங்கிறது எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஆனால் உண்மையிலே கார் வந்து இப்போதைக்கு ஒரு லாபகரமான விஷயமா, நமக்கு வந்து இவ்வளோ வரி கட்ட வேண்டியிருக்கே அப்படிங்கிறதான் நம்ம வந்து இந்த விஷயத்துக்குள்ளே போக போகிறோம். அதாவது நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறேன். ஒரு இன்வாய்ஸ், அதாவது ஒரு கா மஹேந்திரா எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரடோடைய மிடில் வேரியன்ட், அதாவது X U V seven hundred A W six சிக்ஸில் ஏடி செவன் செவன் சீட்டருடைய ஒரு டீலர் இன்வாய்ஸ் தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதில் நான் டீலர் பேர், அந்த இன்ஜின் நம்பர், சேசிஸ் நம்பர் எல்லாமே ஹைட் பண்ணி தான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதில் பேஸ் விலை, அடிப்படை விலை அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரட் அடிப்படை விலை, அந்த ஏடபிள்யூ சிக்ஸ் உடைய அடிப்படை விலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேட் பர் ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாய். இதுதான் வண்டியுடைய பேஸ் விலை. ஸோ இதுக்கு வந்து டெலிவரி சார்ஜஸ், அந்த வாகனம் பூனால இருந்து டீலருடைய பிளேஸுக்கு வருது இல்லையா, சென்னைக்கு வருது இல்லையா, பெர் வெஹிக்கிளுக்கு மகேந்திரா நிறுவனம் டீலருக்கு சார்ஜ் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் தான் அவங்க வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ டோட்டலாக இதனுடைய வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு லட்சத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய் இந்த சர்வீஸ் சார்ஜ், அந்த டெலிவரி சார்ஜ் எல்லாம் சேர்த்து. ஸோ இந்த பதினாறு லட்சத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு அரசாங்கம் விதிக்கக்கூடிய வரி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு சதவீதம் வரி விதிக்கிறாங்க. அதாவது எப்படி விதிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐஜிஎஸ்டி, அதாவது இந்த பதினாறாயிரத்தி ஏழ ஏழாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு twenty eight percent I G S T. அப்போ அதனுடைய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி இரநூத்தி ஐந்து ரூபாய் ஐம்பத்தாறு காசு, இருபத்தெட்டு சதவீதம் ஐஜிஎஸ்டி மட்டும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா காம்போனன்ட் செஸ் செஸ் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்ட். அது வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி ஐநூற்றி எழுபத்தைந்து ரூபாய் நாற்பது காசு. ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட அவங்க வந்து வரி விதிக்கிறாங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய தொகை. அதாவது ஒரு வாகனத்துடைய விலையில் நாற்பத்தெட்டு சதவீதம், ஏறக்குறைய கணக்கு பார்த்தோம்னா நாற்பத்தெட்டு புள்ளி ஒம்பது ஏழு சதவீதம் வருது. அபவ் நைன் செவன்னா நம்ம நாற்பத்தொம்பதுன்னு தான் எடுத்துக்கிறோம். நாற்பத்தெட்டு புள்ளி ஒம்பது ஏழு அந்த தசம அபவ் ஃபைவ்க்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம நாற்பத்தொம்போதுன்னு எடுத்துக்குவோம். ஸோ ஏறக்குறைய நாற்பத்தொம்போது சதவீதம் வரி ஒரு வாகனத்துக்கு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? உண்மையிலே ஒரு ஒரு மிகப்பெரிய விஷயம். இந்த இன்வாய்ஸ் வந்து உங்களுக்கு தயவுசெய்து கிடைக்காது. இந்த இன்வாய்ஸ் வந்து நீங்கள் வாங்கவே முடியாது. உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய இன்வாய்ஸ், கஸ்டமர்களுக்கு கொடுக்கக்கூடிய இன்வாய்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஷோரூம் ப்ரைஸ் ப்ளஸ் வந்து registration, R T O, road tax, insurance, basic accessories, handling charges இதெல்லாம் போட்டு தான் உங்களுக்கு ஆன் ரோட் ப்ரைஸ் கொடுப்பாங்க. பட் இந்த டீலருக்கு வரக்கூடிய பில்லிங் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு தெரியாது. இதை வந்து அவங்க டீலர் வந்து உங்களுக்கு நீங்கள் கேட்டிங்கனாலும் கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா இது அவங்களோட இன்டர்னல் அக்கௌண்ட்ஸ். ஸோ நான் ஆட்டோமொபைல் இருந்ததுனால எனக்கு இந்த இன்வாய்ஸ் என்கிட்ட இருந்தது. ஸோ இது மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு பதிவாக இருக்கட்டுமே. ஒரு காருக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்புடைய ஒரு காருக்கு கிட்டத்தட்ட ஏழரை லட்சம் ரூபாய் வந்து ஒருத்தர் வரி கட்டுறாரு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அதுவும் அந்த கஸ்டமர் எப்படி கட்டுறாரு? நம்ம எப்படி கார் வாங்குறோம்? எல்லாருமே ஃபுல் கேஷ் கொடுத்து கார் வாங்குறோமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓன் ஃபண்டு இல்லை. எல்லாருமே ஒரு பத்து பர்சன்ட் முன்பணம், டென் பர்சன்ட் டவுன் பேமெண்ட் கட்டி balance eighty percent E M I nationalise பேங்க்லேயோ என்பிஎஃப்சிலையோ loan போட்டு நம்ம வாங்குகிறோம். அப்போது இந்த வரி தொகைக்கும் நம்ம லோன் வாங்கி கடன் வாங்கி அதுக்கு வட்டி கட்டுறோம். ஸோ இதோட முடியுதா இந்த விஷயம்? இல்லை. இதுக்கப்புறம் என்ன, நம்ம ரோட் டேக்ஸ் கட்டுறோம். ஸோ எக்ஷோரூம் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாற்பத்தெட்டு சதவீதம் வரியோட தான் உங்களுக்கு டீலர் வந்து எக்ஷோரூம் ப்ரைஸ் சொல்லுவார். அதாவது அந்த டெலிவரி சார்ஜஸ் ப்ளஸ் நாற்பத்தெட்டு சதவீதம் அந்த எக் வரிகள் ஐஜிஎஸ்டி மற்றும் காம்போனன்ட் செஸ் டுவெண்ட்டி பர்சன்ட் எல்லாமே சேர்த்து தான் உங்களுக்கு எக்ஷோரூம் ப்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த எக்ஷோரூம் ப்ரைஸ்க்கு அப்புறம் அதுக்கப்புறம் உங்கள் ரோட் டேக்ஸ், இன்சூரன்ஸ், இது வந்து FASTag, handling charges, fuel எல்லாமே போட்டு தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ நான் எதுக்கு இதை நான் சொல்ல வர்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் வாங்கக்கூடிய அந்த வாகனத்துக்குரிய வரிக்கும் நம்ம மக்கள் வந்து லோன் வாங்கி அதுக்கு இஎம்ஐ கட்டுறாங்க, அதுக்கு வட்டி கட்டுறாங்க. அதோட முடியுதா? முடியல. அதுக்கப்புறம் நம்ம ரோட் டேக்ஸ் கட்டுறோம். எட்டு சதவீதம் வரியில ரோட் டேக்ஸ் கட்டுறோம். ரோட் டேக்ஸ் வந்து எட்டு சதவீதம் கட்டுறோம். அது போக டோல் டேக்ஸ், ஃபாஸ்டேக், ஒவ்வொரு சென்னை டு திருநெல்வேலி போகணும் அப்படின்னா இன்றைய சூழ்நிலை கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறுரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரம் ஒரு காருக்கு. ஆயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் ஃபாஸ்டேக் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா தான் கவலை இல்லாமல் சென்னை டு திருநெல்வேலி வரைக்கும் போகலாம், கயத்தாறு டோல்கேட் வரைக்கும் போகலாம். இல்லைன்னா நீங்கள் ஒவ்வொரு டைம் சார்ஜ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு நெருக்கடி தான் இருக்குது. அதுவும் நாற்பத்தெட்டு சதவீதம் வரிங்கிறது உண்மையில் அதிகம். நிறைய பேர் கேட்கலாம், பெரிய வண்டிக்கு தானே போடுறாங்க, நீங்கள் ஏன் பெரிய வண்டி எடுக்கிறீங்க, சின்ன வண்டி எடுக்கலாமே. அதாவது இப்போது விற்கக்கூடிய அந்த sales data, FADA, federation of automobile dealers association ஒரு மிகப்பெரிய நிறுவனம். அவங்க வெளியிடக்கூடிய அந்த மாதாந்திர தரவுகள் டேட்டாவை பாருங்கள், மிகப்பெரிய அளவில் விற்பனை ஆகக்கூடிய கார்கள் எஸ்யூவி தான். எஸ்யூவி இப்போ மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சிச்சு. சப் ஃபோர் மீட்டர் வெஹிக்கிள், ஒரு காம்பேக்ட் வெஹிக்கிளையோ ஒரு செடன் வெஹிக்கிளையோ மக்கள் இப்போ அதிக அளவு விரும்புறதில்லை. மக்களுடைய விருப்பம் தேர்வு என்னவாக இருக்குன்னா, ஒரு சப் ஃபோர் மீட்டர் வெஹிக்கிள், ஒரு எஸ்யூவி எடுத்துருவோமே, ஒரு கியா செல்டோஸ் எடுத்துருவோமே, இந்த மாதிரி தான் ஒரு எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரட் எடுத்துருவோமே, ஒரு நல்ல ஒரு பெரிய விஷயமாகத்தான் மக்கள் நினைக்கிறாங்க. இது வந்து ஒரு வளர்ச்சியின் அறிகுறி, அதை கூட நம்ம எடுத்துக்கலாம். பட் ஆனால் இந்த வரி விதிக்கிறது நாற்பத்தெட்டு சதவீதங்கிறது உண்மையிலே என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு மோசமான விஷயம். அதாவது பதினஞ்சு லட்ச ரூபா, பதினஞ்சு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் மதிப்புடைய ஒரு காருக்கு கிட்டத்தட்ட ஏழு புள்ளி எழுபத்தெட்டாயிரம், ஏழு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் வரி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். மக்களுடைய ரத்தத்தை ஒரு அட்டையாக உறிஞ்சக்கூடிய ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். ஸோ அரசாங்கம் இந்த வரியெல்லாம் குறைக்கணும். அரசாங்கம் இது நாற்பத்தெட்டு சதவீதம் வரி விதிக்குது, ஏறக்குறைய நாற்பத்தொம்போது சதவீதம் வரி விதிக்கிறாங்க. டீலருக்கு எவ்வளோ மார்ஜின் தெரியுமா? ஒரு கார் விற்றா டீலருக்கு ஆறு பர்சன்ட் தான் மார்ஜின், ஆறுலேருந்து ஏழு சதவீதம் அதிகபட்சமாக. அதில் இந்த டீலர் வந்து பில்லிங் இன்சென்டிவ், மஹேந்திராலேருந்து இவ்வளோ வண்டி எடுத்துருக்கணும், ரீட்டைல் டார்கெட் அச்சீவ் பண்ணியிருக்கணும், அசசரிஸ் டார்கெட் அச்சீவ் பண்ணியிருக்கணும், சர்வீஸில் உள்ள டார்கெட் அச்சீவ் பண்ணியிருக்கணும், மேன் பவர் அட்ரிஷன் லெவல் இருக்கக்கூடாது டீலர்ஷிப்பில், ஏகப்பட்ட கண்டிஷன்கள்லாம் இருக்கும். ஸோ அதையெல்லாம் சமாளித்து அவங்களுக்கு அந்த ஆறு பர்சன்ட் கமிஷனை வாங்குறதுக்குள்ளே டீலருக்கு போதும் போதும்னு ஆயிப்போம். ஆனால் இதில் உதிலே அதிகமாக சம்பாதிக்கிறது யார் தெரியுமா? அரசாங்கம் தான் சம்பாதிக்கும். ஏன்னா நாற்பத்தெட்டு சதவீதத்தை வரியை அப்படி அலேக்கா தூக்கிட்டு போகிறாங்க. அல்வா சாப்பிட்ட மாதிரி நாற்பத்தெட்டு சதவீதம் வரியை அரசாங்கம் சாப்பிடுது. யாருக்குமே ஒரு நாற்பத்தெட்டு சதவீதம் லாபம் இப்போதைக்கு எந்த பிஸ்னஸ்லையாவது கிடைக்குமா? தெரிஞ்சவங்க தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். எந்த பிஸ்னஸ்லையாவது நாற்பத்தெட்டு சதவீதம் யாருக்காவது கிடைக்கும்? ஆனால் அரசாங்கத்துக்கு கிடைக்குது, மக்களுடைய வரிப்பணம். அதுவும் மக்கள் எப்படி வாங்குறாங்க காரை? எல்லாருமே லோன் போட்டு தான் வாங்குறாங்க. நைன்ட்டி பர்சன்ட் லோன் போட்டு தான் வாங்குறாங்க. அப்போது அவன் எவ்வளோ மரஸ் மக்களுடைய பணம் வட்டியாக, அது வேறு அரசுக்கு வருமானமாக போகுது. அப்போ நாற்பத்தெட்டு சதவீதம் வரியெல்லாம் அரசாங்கம் தயவுசெய்து குறைக்கணும். ஒரு வாகனத்துக்கு அதிகபட்சமாக ஒரு இருபது சதவீதம் போடுங்க, ஒரு இருபத்தைந்து சதவீதம் போடுங்க. பட் இந்த மாதிரியான வாகனங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு சதவீதம் வரி அப்படிங்கிறது வந்து மிக அதிகமான உச்சபட்ச வரி. ஏன் இவ்வளோ வரியை கட்டிட்டு, அது லோனெல்லாம் கட்டிட்டு நாளைக்கு அந்த வண்டி ரீசேல் வேல்யூ அதெல்லாம் பார்க்கும்போது கணக்கு போட்டு பார்த்து எக்ஸலில் போட்டால் தலை சுற்றிடும். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் கார் வாங்கணுமா? ஏன்னா கார் வாங்கிட்டு அதுக்கு டோல் வேறு கட்டணும். டோல் வேறு இப்போ பார்த்தீங்கன்னா டோல் ஃபாஸ்டேக் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு கடுமையான விதிமுறைகள். முந்திலாம் போகிற வழியில் அமௌண்ட் இல்லைன்னா எங்கேயோ ஓரமாக நிப்பாட்டிட்டு ஃபோன்பேலேயோ கூகுள் பேலேயோ ரீசார்ஜ் பண்ணிவிட்டு போகலாம். இப்போ என்ன சொல்கிறேன், அதுவும் ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடி உன் அக்கௌண்ட்டில் இருக்கணும், ஃபாஸ்டேக் அக்கௌண்ட்டில் இருக்கணும், ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி அக்கௌண்ட்டில் இருக்கணும்லாம் கண்டிஷன்லாம் போடுறேன். இதெல்லாம் எப்படி சாத்தியம்? இதெல்லாம் உண்மையிலேயே சாத்தியமே இல்லை. ஒரு பெரிய ஒரு லோடு ட்ரக் டிரைவர் வர்றாரு, கன்னியாகுமரி டு ஒரிசா போகிறாரு, கன்னியாகுமரி டு சில்வாசா போகிறாரு அப்படின்னா அவர் ஓனர் கஷ்டப்பட்டு தான் அந்த வண்டியை நடத்திக்கிட்டு இருப்பார். அவர் கையில் கிடைக்க காசு அப்பப்போ தான் ரீசார்ஜ் பண்ணுவார். மொத்தமாக எந்த ஓனருமே ரீசார்ஜ் பண்ணி வைக்க மாட்டாங்க. ஒரு வருஷத்துக்கு, ஒரு மாதத்துக்கு, ஆறு மாதத்துக்கு யாரும் பண்ண மாட்டாங்க.
ஸோ இப்போ ஒரு வாகனத்தை ரீசார்ஜ் பண்ணும்போது திடீர்னு ஒரு டோல்கேட் வரும்போது அது ஜீரோ ஆயிடுச்சுன்னா அந்த கஸ்டமர் முன்கூட்டியே அதில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. ஒரு பெரிய லாரி போகுதுன்னு வைங்களேன், சென்னை காஷ்மீர் டு கன்னியாகுமரி போகுது அப்படின்னா என்ன செய்ய முடியும்? அவர் ஃபுல்லாக முதல்ல அவர் ரீசார்ஜ் பண்ணணும். அப்போ அவர் அதற்கென்று தனியாக மூலதனத்தை கேபிட்டல் அதுக்குன்னு ஒரு அமௌண்ட்டை போடணும். ஒரு வண்டி வச்சிருக்கவர்னா போட்டுருவார். ஒரு பத்து வண்டி, பத்து லாரி, பதினஞ்சு லாரி வச்சிருக்கவர்னா எவ்வளோ தொகை அவர் முதல்ல போட்டு வைக்கணும் பாருங்கள். டிரைவர் வந்து கேட்பான். அப்போது அந்த கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ஒவ்வொரு தொழிலையுமே அதிகரிக்கும், மக்களுக்கு இன்டைரக்டாக ஒரு ப்ரெஷர் வருது. ஸோ இதெல்லாம் அரசாங்கம் வந்து எளிமைப்படுத்தணும். அதாவது வாழ்க்கை வாழ்வதை அரசாங்கம் வந்து ரொம்ப சிஸ்டம் சிஸ்டம் சிஸ்டம்னு சொல்லி நெருக்கிக்கிட்டு இருக்கக்கூடாது. சிஸ்டம் தேவை தான், மனிதர்கள் போடுவது தான் சிஸ்டம். அந்த சிஸ்டம் வந்து மனிதர்களை வந்து சந்தோஷமாக வாழ வைக்கணும். ஒரு சிஸ்டத்தை போட்டு அந்த சிஸ்டத்துக்குள்ளே மனுஷனை கொண்டாந்து வச்சு அவனை சக்கையாக புழிஞ்சு அவன் சந்தோஷமே இல்லாமல் வாழ்கிறதுக்கு என்ன சிஸ்டம்? அந்த சிஸ்டம் தேவையே இல்லை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தெட்டு சதவீதம் ஒரு காருக்கு வரி அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம், மிகவும் ஒரு மோசமான விஷயம். இப்படி போச்சு அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் எந்த டீலருமே சம்பாதிக்கக்கூடிய ஒரு அபரிமிதமான லாபத்தை நாற்பத்தெட்டு சதவீதத்தை வரியாக அரசாங்கம் எடுத்துகிட்டு போகுது. உண்ணாமல் தின்னாமல் எடுத்துகிட்டு போகுது. ஆனந்த் மஹிந்திரா கூட அவ்வளோ லாபம் சம்பாதிப்பாருன்னு எனக்கு தெரியலை. அரசாங்கம் நாற்பத்தெட்டு சதவீதத்தை இரண்டு ஐஜிஎஸ்டி செஸ் அப்படிங்கிற பேரில் இருபத்தெட்டு ப்ளஸ் இருபது நாற்பத்தெட்டு சதவீதத்தை தூக்கிட்டு போகிறாங்க. ஆனந்த் மஹிந்திரா கூட அவ்வளோ சம்பாதிப்பாரான்னு தெரியல, டீலர் கூட அவ்வளோ சம்பாதிப்பாரான்னு தெரியல. பட் அரசாங்கம் இவ்வளோ பெரிய வரியை விதித்து மிகப்பெரிய கொள்ளை லாபத்தை எந்த வித முதலீடுமே இல்லாமல் ஏற்றிட்டு வர்றாங்க, எடுத்துகிட்டு போகிறாங்க. நாட்டு நலனுக்காக நாங்கள் எடுக்கிறோம் வைக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லலாம். பட் இருந்தாலும் இது மிகப்பெரிய ஒரு அதிகபட்ச வரி விதிப்பு, உச்சபட்ச வரி விதிப்பு. இதை வந்து அரசு வந்து குறைத்து அதிகபட்சமாக ஒரு வாகனத்திற்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே தயவு செய்து போடாதீங்க. ஏன்னா வாங்குறவன் அம்புட்டு பேரும் லோன் போட்டு வாங்குறான். ஸோ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் இதை வந்து கனிவுடன் பரிசீலித்து இந்த வரி விதிப்பை வந்து வாகனங்களுக்கான வரி விதிப்பை குறைக்கணும். குறைத்தால் தான் வாகனங்களை வாங்குவோருடைய எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கும், மிகப்பெரிய அளவில் சேல்ஸ் பூஸ்ட் ஆகும். ஸோ நாற்பத்தெட்டு சதவீதம் வரிங்கும் போது எல்லாருமே யோசிக்க தான் செய்வாங்க. ஸோ இது வந்து வியாபாரத்தை அதிகரிக்கும், மக்கள் மத்தியில் வாங்குகிற எண்ணத்தை தூண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.